வாசா மலர்கள் திருவாசா.
அலித்துயில் வாசா அலைகடல் மகிழேசா அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்தனே ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா. ஓம் நமோ நாராயணா நாராயணா.
ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நாராயணா நாராயணா.
ஆதிசேஷனா அருள் தருவாய் ரமணா பூமிதனை மீட்க புண்ணியனே அருள்வாய். ஆதிசேஷனா அருள் தருவாய் வாமனா பூமிதனை மீட்க புண்ணியனே அருள்வாய். காரண புரணனே நலம் தரும் நாரணனே.
காரண புகழனே கணம் தரும் நாயகனே.
காரண புரணனே நலம் தரும் நாரணனே. நான்கு வேதம் தந்தே நான்கு வேதம் தந்த தத்துவ குணசீலனே. நான்கு வேதம் தந்த தத்துவ குணசீலனே. ஓம் நமோ நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
நாராயண நமக நமோ நாராயணா ஹரி ஓம் நாராயண நமக. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அனுகிரகம் துரோணம் என்று சொல்லக்கூடிய பஞ்சகீர்த்தங்களிலேயே சிருஷ்டிகர்த்தா பிரம்மதேவனாகப்பட்டவர் படைப்பதில் லட்சம் நடத்துவதற்காக சனகர் சனந்தர் சனாதன சொல்லி சனாதன நால்வரை தோற்றுவித்தார். ஆனால் அவர்களோ படைப்பதில் நாட்டமின்றி தவம் செய்யப்பட்டு போய்விட்டார்கள். பிரம்மா மறுபடியும் பத்து பேர்களை தோற்றுவித்தார். நாரதன், தட்ச பிரஜாபதி, வசிஷ்டர், பிருகு, இருது, புலவர், புலஸ்தியர், ஆங்கிரசு, மரீசி, அத்திரை என்று சொல்லக்கூடிய பத்து பேர்களுள் நாரதன் என்று சொல்லக்கூடிய நான் ஒருவர் மட்டும் படைப்பதில் நாட்டமின்றி தவம் செய்யப்பட்ட அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, மோதக பிரியா விநாயகா, கனிப்பிரியா கந்தா என்பதை போல கழகப்பிரிய நாரதா என்ற நாமத்தை பெற்ற முப்பத்தி மூன்று தேவர்கள், நாற்பத்தி நாலு லட்சுமார்கள், எச்சர், கின்னரர், கிம்பருடர், சித்தர், வித்யாதரர், திகதேவர், இந்திரன், யமன், அக்னி, நிருதி, வாயு, வருணன், குபேரன், ஈசான் முதலிய இந்திரவாசிகள், யோகபூமியர், சிவகணங்கள் அத்தனையும் பொதுவானவன். அகாரத்தை உகாரத்தில் ஒடுக்கி, உகாரத்தை மகாரத்தில் ஒடுக்கி, மகாரத்தை நாதத்தில் ஒடுக்கி, நாதத்தை மாயிரை ஒடுக்கி, சக்தியை நாதம், நாதத்தில விந்து, விந்துவிலே சதாசிவம், சதாசிவத்தில் மகேஸ்வரன், மகேஸ்வரத்தில் சுத்த வித்தை, வித்தையில வாக்கு, ஐம்பத்தொரு அச்சரங்கள், எண்பத்தொரு வாதம், இருநூற்றி முப்பத்தி நான்கு கோடி குணங்கள், சப்தகோடி மகாமந்திரம், நான்கு வேதம், மூன்று இதிகாசம், பதினெட்டு புராணம், சகல சாஸ்திரங்களை கட்டம் என்று அதிகாரம் கண்டுபிடித்து நித்திய கர்மசாங்களை முடித்துவிட்டு முதலாவதாக சத்தியலோகத்தில் வெற்றிருக்கக்கூடிய ஒருவன பதினொன்றாம் ஒன்பது மானுடம் தீர்ப்பு நாக்காளர் வப்பத்தாம் சீரிய பந்தமாம் தேவர் பதினாலும் அயன்படி தமிழ் சீர்த்தாவும் நடந்தக்கூடிய நால்வகை யோனிகள் எழுவகை தோற்றங்கள் எண்பத்தி நான்கு லட்ச சீவராசி மடைக்கூடிய எனது தந்தை பிரம்மதேவனை கண்டு வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுவிட்டு பொறுப்பிலே பிறந்து தன்னன் புகழை கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வகை ஏழிலிருந்து வந்த பெய்தை நெருப்பிலே நின்று கட்டோர் நினைவினை மறுப்பிளை பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்ற என் தாய் கலைமலை கண்டு வணங்கி ஆசீர்வாதம் பெற்று இரண்டாவதாக வைகுண்டம் சென்று பார்க்கவாசன் சீம நாராயணமூர்த்தியை என் பாட்டன் மறந்தாமனை விண்ணவர் கோணி கோபியர் கொஞ்சம் பிரம்மனை மாயினை மதுசூதனை கிருஷ்ணனை கர்மகவனை ஆயிலை துகின்ற அனந்தனை கண்டு தரிசித்து ஆனந்தம் பெற்றுவிட்டு செல்வத்தை தெய்வமான கூடிய எனது பாட்டி மகாலட்சுமி தேவியார் கண்டு வணங்கி ஆசீர்வாதம் பெற்று பூலோகம் வந்து சூரனை அளித்த சிறந்தனிய திருத்தணியை மலை கூடிய எம்பெருமான் கந்த பெருமான் நினைத்து வழிபடலாம் என்றாலும் கூட எனக்கு என்ன சாபம்? ஒரு சுப முகூர்த்த நாளைக்கு மேல் ஓரிடத்தில் தங்கக்கூடாது. அவ்வாறு ஒருவேளை தங்கிவிட்டால் என்னுடைய சிரசாகப்பட்டது ஆயிரத்தெட்டு சுந்தரவழித்த காரணத்தாலே இதுவரை தான் தலை தப்பிக்க ஒரு கழகம் கூட கிடைக்கவில்லையே. யாது காரணம்? திகட சக்கர சிம்ம ஐந்துலான் சகட சக்கர தாமரநாயகன் அகட சக்கர வெண்மணி அவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்று அந்த விநாயகர் பெருமானை இசைபாடி வழங்கினால் கண்டிப்பாக கழகம் கிட்டும் என்பதற்கிணங்க அந்த மூல முதற் கடவுளை செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சிவகுலதவ குழுந்தே சிவகுலதவ குழுந்தே எம்மை இங்கு சீருடன் ஆள்பவரே, செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே,
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முகம் ஆனந்த பூரணனே.
கீதையை எழுதி தந்த பக்கதுண்டு கீர்த்தி விநாயகனே,
கீதையை எழுதி தந்த பக்ததுண்டி கீர்த்தி விநாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் கூட சித்தி விநாயகனே,
சிவகுல தவ கொழுந்தே
சிவகுலதவ கொழுந்தே எம்மை இங்கு சீருடன் ஆள்பவரே, செல்வ கணபதியே எங்கள் கூட சித்தி விநாயகனே.
வாமனமாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே.
வாமனமாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே.
வாமனமாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே. நீமனை திருத்தி வைத்து அன்பால் விமோசனம் தந்தவனே.
பீமனை திருத்தி வைத்து அன்பால் விமோசனம் தந்தவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. நல்லதோர் செயலில் எல்லாம் உடன் நிற்கும் வல்லவ கணபதியே.
நல்லதோ செயலில் எல்லாம் உடன் நிற்கும் வல்லப கணபதியே.
நல்லதோர் செயலில் எல்லாம் உடன் நிற்கும் வல்லவ கணபதியே. பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவன் கணேசா.
பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சிவகுலதவ கொழுந்தே சிவகுலதவ கொழுந்தே சீருடன் ஆள்பவனே.
என்னை என்றும்
செல்வ கணபதியே சித்தி விநாயகனே சித்தி விநாயகனே.
எங்கள் குல சித்தி விநாயகன்.
அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போவா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை மூல முதற் கடவுளை மூத்த கடவுளை விநாயக பெருமானை ஏழை கடவுளை வணங்கிவிட்ட போதிலும் பாருங்க, ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. ஒரு பெயரும் இல்ல, ஒரு இறைவனுக்கு பல பெயரும் உண்டு. இப்ப முருகப்பெருமானா கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், செந்திருடன், குகன், சண்முகன், சராசரன், ஆறுமுகன் இவ்வளவு பேர் இருக்கு. ஆனா அடைமொழிங்கிற பட்டம் எல்லா இறைவனுக்கும் பொருந்தும். இப்ப சாமி அப்படின்னு சொன்னோம்னா எல்லாமே சாமி தான். ஆனா சாமிங்கிற பேர் யாருக்கு பொருந்தும்னா முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதனாலதான் தகப்பன் சுவாமி, சுவாமி மலை நாதர் அப்படின்னு சொல்றோம்ல. அப்ப சாமிங்கிற பேர் அவருக்கு பொருந்தும் அப்படின்னா மூல முதற் கடவுளுங்கிற பேர் யாருக்கு பொருந்தும்? விநாயக பெருமானுக்கு மூல முதற் கடவுள் அப்படின்னு பொருந்தது. முதற் கடவுள் அப்படின்னா அவர் தான் முதல் கடவுளா? அதுக்கப்புறம் கடவுள் இல்லையா? இல்ல அதுக்கு முன்னாடி கடவுள் இல்லையா? பாருங்க, தகப்பனாரும் பிள்ளையும் நடந்து வர்றாங்க. தகப்பனாரும் பிள்ளையும் நடந்து வரும் பொழுது தகப்பனை மூத்தவர்னு சொல்லுவோமா இல்ல பிள்ளைய மூத்தவர்னு சொல்லுவோமா? தகப்பனார் தான் மூத்தவர்னு சொல்லுவோம் எல்லாரும். ஆனா விநாயக பெருமானுடைய தந்தை சிவபெருமான். சிவபெருமானும் விநாயக பெருமானும் வந்தா யார மூத்த கடவுள்னு சொல்லுவான்?
அது எப்படி சிவபெருமானை சொல்லுவோம்? மூல முதற் கடவுள் மூத்த கடவுள் விநாயகர்னு சொல்றோம். சிவபெரு சிவபெருமானை தானே சொல்லணும். ஆனா சிவபெருமானை சொல்லாமல் சிவனுக்கு பிள்ளையா வந்த விநாயக பெருமான மூல முதற் கடவுள் மூத்த கடவுள்னு சொல்றோமே, இது நியாயமா? பொருந்துமா? பொருந்தும். காரணம் உண்டு பாருங்க. பிரபஞ்ச உற்பத்தி அப்படிங்கிற நூல் எடுத்து படிச்சோம் அப்படின்னா அந்த பிரபஞ்ச உற்பத்தி முறைப்படி விநாயக பெருமான் தான் முதல் தோற்றுவாய். அன்னை ஆதிபராசக்தி ஆதி முதல் தோன்றியவள் ஆதிபராசக்தி. தோன்றிய உடனேயே தனக்கென்று ஒரு துணையை உருவாக்க வேணும் அப்படின்னு மூன்று உருவத்தை செய்கிறார். முதல் உருவம் செய்து முடித்த பிறகு உயிர் கொடுத்து தாயேன்று வந்துச்சு. இரண்டாவது ஒரு உருவத்துக்கு உயிர் கொடுத்த பிறகு தங்கையேன்று வந்துச்சான். மூன்றாவது ஒரு உருவத்துக்கு உயிர் கொடுத்த பிறகு பெண்ணேன்று வந்துச்சு. பெண்ணேன்னு வந்ததுதான் சிவபெருமான் மூணாவதா வந்தவர். இரண்டாவது வந்தவர் மகாவிஷ்ணு, அவர் தங்கையேன்னு வந்தாரு, சகோதரனா ஏத்துக்கிட்டா. அப்ப முதன் முதலாக செய்த உருவம் விநாயக பெருமான். அப்ப மூ விநாயக பெருமான் தான் சிவபெருமானுக்கு முன்னாடியே செய்யப்பட்ட உருவம். அப்ப மூல முதற் கடவுள் மூத்த கடவுள் விநாயக பெருமான் தானே. அதனாலதான் தகப்பனார் தோன்றுவதற்கு முன்பே தோன்றிய பிள்ளை யாருன்னு கேட்டா விநாயக பெருமான் அப்படிங்கிற சிறப்பை கொடுத்து கொண்டே இருந்தாலும் கூட மச்சம், கூர்மம், வராக, வாமன, ராமா, பலராமா, பரசுராமா, கிருஷ்ணா, கல்கி கூடிய பத்து அவதார கதாநாயகன் என் பாட்டன் பரந்தாமனை அனுதினமும் வணங்கக்கூடிய நான் இன்று வணங்காதிருந்தால் கலகம் கிட்டுமா? கலகம் கிட்ட வேண்டும் என்றால் மூத்தோர் சொல்லும் முதலெண்ணி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் என்று இருக்கிறாங்க. எம் குலத்தின் மூத்தோரான அந்த பரந்தாமனை கண்டிப்பாக வணங்கியே தீர வேண்டும். காரணம் என்ன? குலத்தில் மூத்தவரை வணங்கணும் அப்படின்னா
இம்மேடையிலே நாடகம் நடிக்கக்கூடிய அருமை தம்பி தங்கபாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது.
முகநக நட்பது நட்பென்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்ற வள்ளுவனின் வாய்மொழிக்கிணங்க அகமகிழ்ந்து இந்த கைத்தறி ஆடை அணிவித்த ஊர் பொதுமக்களுக்கு எங்களது சார்பாக சிறந்தாழ்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பாருங்க, எதனால குடும்பத்துல மூத்தவரை வணங்கணும் அப்படின்னு காரணம் இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் முன்னோர் வழிபாடு அப்படின்னு ஒண்ணு உண்டு, மூத்தவர் வழிபாடுன்னு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, கிழவன் கிழவின்னு யார சொல்லுவோம்? குடும்பத்தில் வயதில் மூத்தவர்களை.
ஆமா,
வயசு காரணமா நம்ம கிழவன் கிழவின்னு சொல்றோமா, இல்ல வேற காரணமா சொல்லணுமா? இலக்கணம் என்பது ஐந்து வகை. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்பது ஐந்து வகை. இத பொருள் இலக்கணத்துல தொல்காப்பியர் எழுதுறாரு பாருங்க. பெருமனை கிழவன் பெருமனை கிழத்தி அப்படின்னு எழுதுவாரு. இதற்கு பொருள் சொல்றாரு பாருங்க. எவர் ஒருவர் அனுபவத்தில் சிறந்த தலைவனோ அவன் கிழவன், எவள் ஒருவள் அனுபவத்தில் சிறந்த பெண்மணியாலோ அவள் கிழத்தி, பெருமனை கிழத்தி அப்படின்னு முடிக்கிறாரு. அப்படின்னா அனுபவத்தில் சிறந்தவர் தான் கிழவன் கிழத்தியான். அதனாலதான் முருகப்பெருமான் இருக்காரு பாத்தீங்களா? முருகப்பெருமான் குழந்தையா இருந்தாலும் அவர் கிழவனா, குறிஞ்சி கிழவன் குமரன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்ன முருகப்பெருமான் அனுபவத்துல மூத்தவர் அப்படின்னா, தகப்பனார் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா, அப்பனுக்கே பாடம் சொல்லும் அளவிற்கு அவர்கிட்ட என்ன இருந்துச்சு? ஞானம் இருந்ததான். அதனாலதான் அவர் குழந்தையாக இருந்தாலும் குறிஞ்சி கிழவன் குமரன் அப்படிங்கிற பேரு. அப்ப எங்க கூட்டத்து கிழவன் அறிவில் சிறந்தவர் மகாவிஷ்ணு அப்படிங்கிறதுனால அந்த வெங்கடாச்சலபதி தான் அறிவில் சிறந்தவர் அப்படின்னு. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் கையழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
குழல் கொடுத்த மூங்கில்களே
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
தாரும் கங்கை மலத்தோட்டங்களே
எங்கள் மதுசூதனன்
புகழ் பாடுங்களே.
புகழ் கொடுத்த
மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க சங்கை அடித்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க தங்கை விடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். நாம் படிப்பதற்கு பகவத்கீதை பாடம் கொடுத்தார்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
கல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுதிய எழுத்து போல் காணுமே, ஈரமல்லாத நெஞ்சத்தாருக்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர். காரணம் உண்டு. ஏதாச்சும் புரியுது அந்த கவி? கவியினுடைய விளக்கம் பாருங்க, சிறப்பா இருக்கும். நல்லவர் ஒருவருக்கு செய்யக்கூடிய உதவி கல்லு மேல எழுதின எழுத்து போல நெஞ்சத்துல பதிச்சு வச்சிருப்பாரா நல்லவர். தீயவரான வஞ்சக குணமுடைய கெட்டவருக்கு உதவி செய்தால் செய்த உதவிய நீர்ல எழுதின எழுத்து போல எழுதி வச்சிருப்பாராம். நீர்ல எழுத முடியுமா? எழுதினாலும் நிக்குமா? நிக்காது. ஆனா கல்லுல எழுதின எழுத்து காலம் எத்தனை காலம் கடந்தாலும் நிக்கும்.
ஆ.
அதுபோல கல்லுல எழுதின எழுத்து போல மனசுல நெஞ்சத்துல வச்சிருப்பாராம் நல்லவர் செய்த உதவிய. அப்படின்னா நல்லவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க பாருங்க அந்த கவியில. நல்லவரெல்லாம் கல் நெஞ்சக்காரன்னு பொருள்.
ஓஹோ.
இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் கல் நெஞ்சக்காரன் யாரை சொல்லுவோம்? கெட்டவனை தான் சொல்லுவோம். ஆனா அந்த பாடலை பொறுத்த வரைக்கும் கல் நெஞ்சக்காரனா நல்லவனுங்கிற பொருள் மாதிரி வருது. அப்ப அவன் நெஞ்சத்துல கல்லுல எழுதின எழுத்து போல அப்படியே பதிச்சு வச்சிருப்பேன். அப்படின்னா கல்லுக்கும் மனிதனுக்கும் குறிப்பாக தமிழனுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்வது வாக்கியம், சரிங்களா? ஆனா மனிதன் தோற்றுவாய் அப்படிங்கிறது எங்க தோன்றினான் மனிதன் முதன் முதலாக? புராண கூற்றுங்கிறது வேறு, அறிவியல் ஆன்மீகம் ஆன்மீகம் அப்படிங்கிறது வேறு, சரிங்களா? அப்ப அறிவியல் முறைப்படி மனிதன் எங்கு தோன்றினான்? சீனாவுலையா, ஆப்பிரிக்காவுலையா, எங்கதான் தோன்றிருப்பான் அப்படின்னு பார்த்தா அனைத்து உலக அறிவியல் ஆராய்ச்சியாளர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பகுதி அப்படின்னா தமிழகத்தின் தென்பகுதியான லெமூரியா கண்டம் என்ற இடத்தில்தான் முதன் முதலாக மனிதன் தோன்றினான். லெமூரியா கண்டம் அது வந்து விளக்கமா சொன்னா அவங்களுக்கு புரியும். லெமூரியா கண்டம் எங்க இருக்குன்னு கேட்டா முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் மூன்று தமிழ் சங்கங்கள் நடத்தப்பட்டது. முதல் சங்கம் தென்மதுரை, இரண்டாம் சங்கம் கவாடபுரம், மூன்றாம் சங்கம் தற்போது இருக்கக்கூடிய மதுரை. தற்போது மதுரை இருக்குன்னா முன்ன ரெண்டு எங்க அப்படின்னு கேட்டா கடற்கோளால் கொல்லப்பட்டது அப்படிம்பாங்க. கடற்கோளால் கொல்லப்பட்டதுன்னா சுனாமி ஆழி பேரலை வந்து கடல் உள்வாங்கிக்கிச்சு அந்த இடத்த. லெமூரியா கண்டம் இன்னைக்கு எதுக்குள்ள இருக்குன்னு கேட்டா கடலுக்குள்ள இருக்கு. முன்னாடி எதா இருந்துச்சு? தமிழகமா தான் இருந்தது. அப்ப அந்த லெமூரியா கண்டம் அந்த இடத்துக்குள்ளதான் மனிதன் முதன் முதலாக தோன்றினான். அதனாலதான் அனைத்து ஆட்களும் சேர்ந்து அந்த இடத்துக்கு இன்னொரு பேர் பட்டமே சூட்டினாங்க. குழந்தை பிறந்தா எதுல போட்டு ஆட்டணும்? தொட்டில்ல. அதனால அந்த இடத்திற்கு பெயர் மனித நாகரீக தொட்டில் அப்படின்னு சொல்லி நம்ம இடத்துக்கு பேர் வச்சிருக்கேன் எல்லா அறிவியலாளர்களும் சேர்ந்து. அப்ப அவனுக்கு பசிச்சு அப்படின்னா தோன்றுனவனுக்கு முதன் முதல்ல நான் சோறு பொங்கியா சாப்பிட்டு இருப்பாரு? இல்ல. என்ன செய்யணும்? முதன் ஆதி மனிதன் வேட்டையாடி தான் சாப்பிட்டுருக்கணும். வேட்டையாடணும்னா அவன் ஒண்ணு அருவாவா இல்ல கம்பா அதெல்லாம் எடுக்கல. முதன் முதலாக எடுத்தது எதுன்னு கேட்டா கல்லால் செய்யப்பட்ட கற்கருவியை எடுத்து வேட்டையாடினான். அன்றை கல்லை எடுத்த தமிழன் இன்று வரை கல்லால் சிறப்படைந்தான். அன்னைக்கு முதன் முதலாக கல்லை எடுத்திருப்பேன், இன்னைக்கு எப்படி சிறப்படைய முடியும்? மொத்தம் சேர சோழ பாண்டிய நாடு என்பது முப்பெரும் நாடுகள். பாருங்க, இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடியதுல கேரளா மாநிலமா நாடா?
கேரளா மாநிலம். ஆந்திரா மாநிலமா நாடா? ஆந்திர மாநிலம். அதுபோல இப்ப உத்தரப்பிரதேச மாநிலமா நாடா? மாநிலம். தமிழ் மாநிலமா தமிழ் நாடுன்னு சொல்றோமா? நம்ம நம்ம இருக்கக்கூடிய பகுதியை மட்டும்தான் தமிழ் நாடு அப்படிங்கிறோம். தமிழ் மாநிலம் அப்படின்னு சொல்லாம நாடுன்னு ஏன் சொன்னோம்னா, சேர சோழ பாண்டியர்களால் மூன்று பகுதிகளாக பெரும் பகுதியாக பிரிக்கப்பட்டு அதில் நாடு நாடுகளாக பிரித்து ஆண்டதுனால இன்னைக்கு இதற்கு பெயர் தமிழ்நாடு. இதற்கு முன்னாடி வேற பெயர் தான் இருந்துச்சு. சங்கரலிங்கனார் என்று சொல்லக்கூடியவர் எழுபத்தி ரெண்டு நாள் உண்ணாவிரதம் இருந்து மீட்டு நம்ம தமிழகத்தை தமிழகங்கிற பெயர் வைக்க காரணம் நம்ம தமிழன் உயிர் நீத்த காரணம் தான். அப்ப செத்தாதான் எல்லாம் வரும் போல அப்படிங்கிற மாதிரி அன்றைக்கே முடிவாயிருச்சு. அப்ப தமிழகத்துக்கு இப்படி ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னா, மூவேந்தர்கள் ஆட்சி செய்யக்கூடிய பகுதியில கல்லால் சிறப்படைந்த பகுதி எந்த பகுதின்னு கேட்டா சோழ நாடு. எழுபத்தி ரெண்டு சிவாலயங்களை கட்டிய செங்கற்சோழன் பெருமை சேர்த்தது சோழ நாட்டுக்கு. அப்படின்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு ஆலயம் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் சிறப்பா இருக்கு. உலகத்திலேயே பெரிய கோயில்னா எந்த கோயிலை சொல்லுவோம்? இருங்களே, கூட்டத்தை நான் உங்கள்ட்ட வசனம் வசனம் பேசும்பொழுது கூட்டத்தை கவனிச்சிருவேன். எப்படி தெரியுமா? நாடகத்தை கவனிக்கிறாங்களா பார்க்குறாங்களான்னு. அப்ப நான் பேசும் பொழுது நீங்க தானே பேசணும். எந்த ஊருன்னு கேட்டவொடனே அங்கிருந்து தஞ்சை பெரிய கோயில் வருதுன்னா என்ன அர்த்தம்? கவனம் பூரா இங்க இருக்குது அவர்களுக்குன்னு அர்த்தம். அப்ப தஞ்சை பெரிய கோயில் தான் உலகத்திலேயே பெரிய கோயில், சரிங்களா? அது பெருவுடையார் ஆலயம், பிரகதீஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. அந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டப்பட்ட கட்டுமான முறை அப்படின்னா கட்டியவர் யாருக்கிட்ட? ராஜராஜ சோழன் கட்டி முடிச்சுட்டாரு. கட்டி முடிச்சு இது வரைக்கும் ஒரு கல்லுனாவது வெளியே எடுபட்டு இருக்கா? இல்ல. இன்னைக்கு வீடு கட்டணும் அப்படின்னா ரெண்டு கல்லை ஒட்டத்துக்கு என்ன பயன்படுத்துறோம்? சிமெண்ட். அதுக்கு முன்னாடி சுண்ணாம்பு கடுக்காயும் சேர்த்து அரைச்சா ஒரு பசை வரும், அதை ஒட்டுனாங்க. அதுக்கு முன்னாடி களிமண், களிமண் ஒட்டு முறை. அதுக்கு முன்னாடி சும்மா எப்படி வைப்பாங்க? ஒரு கல்லு மேல இன்னொரு கல்லு, இன்னொரு கல்லு மேல இன்னொரு கல்லு எடுத்து வச்சா விழுந்துராதா? கட்டப்பட்டது சும்மா தான் எடுத்து வச்சாங்க. ஆனா வைக்கக்கூடிய முறைன்னு ஒண்ணு இருக்கு. தஞ்சை பெரிய கோயில் கட்டப்பட்ட முறை, ஒரு கல்லு மேல இன்னொரு கல்லு எடுத்து வச்சா சாயனம். ஆனா சாயலம்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, கீழே வைக்கக்கூடிய கல்லுக்கு பேரு குழிக்கல், மேலே வைக்கக்கூடிய கல்லுக்கு பேரு முண்டுகள். முண்டுங்கிறது தூம்பு மாதிரி இருக்கும். குழிக்குள்ள போய் பொருதுச்சு அப்படின்னா இங்கிட்டும் சாயாது இங்கிட்டும் சாயாது, எந்த ஒட்டுமானமும் தேவையில்லை. அந்த முறையில் அடுக்கப்பட்டு கட்டப்பட்டதுதான் தஞ்சை பெரிய கோயில். அதனாலதான் எண்பது டன் கொண்ட பெரும் கல்லை தாங்கி நிற்குதுன்னா ஆயிரம் ஆண்டுகள் கடந்த ராஜராஜன் கட்டிய கற்றளி கோயிலான தஞ்சை பெரிய கோயில். அதனாலதான் அந்த தஞ்சை பகுதியில ஒரு ஊரு முண்டுகுழின்னு ஒரு ஊரே இருக்குது, சரிங்களா? அந்த சிறப்பு ஆயிரம் ஆண்டு. இது ஆயிரம் ஆண்டு. ஆனா அதை விட சிறந்த பாட்டனார் ஒருத்தர் கட்டினாரு. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு அணை.
கல்லணை. ஒரு ரோடு, ஒரு தார் சாலை போடுறோம், இடையில பாலம் கட்டணும் அப்படின்னா மாற்றுப்பாதை அமைச்சு கொடுத்து தானே பாலம் கட்டணும். ஆனா ஓடுற தண்ணியில எப்படி அணையை கட்ட முடியும்? தண்ணியை திசை திருப்பாம அப்படிதான் கட்டப்பட்டது. எப்படின்னு கேட்டா, இன்னைக்கும் மணற்பாங்கான பகுதியில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குன்னா கொண்டு போய் காலை வச்சோம்னா என்ன பண்ணும்? தண்ணி போக போக கீழே இருக்கக்கூடிய பாதத்தில் இருக்கக்கூடிய மணலை அரிக்கும். கல்லு கால் என்ன பண்ணும்? கால் கீழே பதியும். அந்த யுக்தி முறையை கண்டவன் தமிழன். அதனாலதான் கொண்டு போய் பெரிய பெரிய கற்களாக போட்டா போடக்கூடிய கற்ப கல்லு பூரா கீழே இறங்கிக்கிட்டே இருந்துச்சு. மண்ணை அரிக்க அரிக்க கெட்டி பகுதி கிடைச்சவனையும் கல்லு நின்னுக்குச்சு. கட்டிட்டேன் அணைய, முடிஞ்சு போச்சா? அப்ப அந்த அறிவியல் முக்தி முறை தெரிஞ்சிருக்கு. கட்டி முடித்த பிறகு வெகு காலம் கழித்து ஆங்கிலேயன் ஆட்சி காலம் உள்ள வருது. உள்ள வந்தவனையும் சர்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயன் என்ன பண்றாரு, கல்லணை ரெண்டாயிரம் வருஷமா அப்படியே இருக்கே, இன்னும் ஒரு கல்லு கூட எடுபடலையே ஓடுற தண்ணியில எப்படிடா கட்டியிருப்பாருன்னு ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாரு. யாரு? ஆங்கிலேயன். ஆராய்ச்சி செய்து முடித்த பிறகு எப்படி தமிழன் கல்லணையை கட்டினானோ அது போல நம்மளும் ஒரு பாலத்தை கட்டணும் அப்படின்னு முக்கொம்புங்கிற பாலத்தை ஆங்கிலேயன் கட்டின. நம்ம பாட்டனார் கட்டின ரெண்டாயிரம் வருடத்துக்கு முற்பட்ட கல்லணை இன்ன வரைக்கும் உடையல. ஆனா ஆங்கிலேயன் கட்டின முக்கொம்பு பாலம் உடைஞ்சிச்சு காவிரி ஆத்துல. அப்ப தமிழன் அறிவு உடையாம இருக்கு, ஆங்கிலேயன் அறிவு அப்போதைக்கு எப்ப கட்டினாலும் உடைஞ்சு போயிருது. அதனாலதான் வெளிநாட்டவன்லாம் என்ன பண்ண, நன்றி நன்றி. அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அறிவை காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கேன் அயல் நாட்டவன், சரிங்களா? அப்ப தமிழன் எல்லாத்துலையும் சிறந்தவன் அப்படிங்கிறத வெளிநாடு முதல் கொண்டு தெரிஞ்சிருக்குது. அப்படின்னா இன்னொரு விஷயம் பாருங்க, ஒரு வெளிநாட்டுக்காரர் என்ன பண்ணிருக்காரு, அமெரிக்காவுல போய் அறுவை சிகிச்சை இதயம் செய்யறதுக்கு போயிருக்காரு. இங்கெல்லாம் அறுவை சிகிச்சை செய்ய வேணாம், தமிழகத்துல, இந்தியாவுக்குள்ள தமிழகத்துல போய் அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு வான்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம் கேட்டையில, இந்த அஞ்சு விரலை சரியாக பயன்படுத்துபவன் தமிழன், அதனால தமிழ் மருத்துவர்கிட்ட போய் அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு வான்னு சொன்னாரு. என்ன காரணம் கேட்டா, சோறு சாப்பிட்றோம்ல, சோறு சாப்பிடும் போது அஞ்சு விரலும் செயல்படுதா? அதான் வெளிநாட்டுல சோறு சாப்பிடும் போது மூணு விரலுக்கு வேலையே இல்லை, ஸ்பூனுங்கிற முறையில ரெண்டு விரல் மட்டும்தான் வேலை செய்யுது. அப்ப அஞ்சு விரலுக்கும் வேலை கொடுத்தாதான் அது செயல்பாட்டுல இருக்கும். அப்ப இதயத்துக்குள்ள வேலை பார்க்க போறாருன்னா அஞ்சு விரலும் சரியா செயல்படணும் அப்படிங்கிறத தெரிஞ்ச அயல் நாட்டு மருத்துவம் தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாராம். அப்ப அறிவில் சிறந்தவன் எவன்? தமிழன். அதனால நம்மளோட அறிவை வெளியில காசு கொடுத்து விற்காம நம்மளுடைய அறிவை நம்ம நாட்டுக்குள்ள செயல்படுத்தினாவே நம்மளும் முன்னேறலாம் அப்படிங்கிற காரணத்தாலே கல்லில் கலை வண்ணத்தை கண்டவன் தமிழன் என்ற சிறப்போடு
கல்லிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை செய்தான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான், பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல் கலை வண்ணம் கண்டான்.
எங்கும் தேடினும் ஊரொன்றும் இல்லை, கண்ணிலே கலை வண்ணம் கண்டார். பெண்ணொன்று ஆணொன்று செய்தான், அவர் பேச்சையும் மூச்சையும் வாயிலில் வைத்தார்.
பெண்ணொன்று ஆணொன்று செய்தான், அவன் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான்.
கண்ணாத இடம் தேடி வந்தோம்,
கண்ணாத இடம் தேடி வந்தோம்.
என் கண்ணோடு கண்ணே நீ கண் வைத்து பாராய்.
கண்ணிலே கலை வண்ணம் கண்டார், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணுவகை தந்தார்.
கண்ணிலே கலை வண்ணம் கண்டார். பருவத்தில் இளமேனி பொங்கு, பருவத்தில் இளமேனி பொங்கு, எந்த பக்கத்தில் இன்னிசை மேளம் முழங்கு.
பருவத்தில் இளமேனி பொங்கு, அதன் பக்கத்தில் இன்னிசை மேளம் முழங்க.
அரங்கேறி நடமாடும் மங்கை,
அரங்கேறி நடமாடும் மங்கை,
போல அன்பே என் இதயத்தில் நீ ஆடுகின்றாய்.
கண்ணிலே கலை வண்ணம் கண்டார்,
இரு கண் பார்வை மறைந்தாலும் காணுவதை செய்தார். கண்ணிலே கலை வண்ணம் கண்டார். உடலாலும் மனதாலும் உன்னை, உடலாலும் மனதாலும் உன்னை என் உயிராக சேர்த்து நான் வாழ்கிறேன் கண்ணே.
உடலாலும் மனதாலும் உன்னை உன் உயிரோடு நான் நான் பேசுவேன் கண்ணே.
கடல் வற்றி போனாலும் போகும்,
கடல் வற்றி போனாலும் போகும்,
சொன்ன கடமையும் ஆசையும் மாறாது நாளும்.
கல்லிலே கலை வண்ணம் கண்டார்,
இரு கண் பார்வை மறைந்தாலும் காணுவதை செய்தார். கல்லிலே கலை வண்ணம் கண்டார்.
இப்படி.